அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற 16 டேஷ் நீல கலர் கார் யாழ்ப்பாணத்தில் நெல்லியடி பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த கார் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்குது, எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார், இந்த கார் எத்தனை கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்குது, எல்லா டீட்டெயில்ஸையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆட்டோ வாங்குகிற விலைக்கு நீங்கள் இந்த காரை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கார் வாங்குறது பல பேரோட கனவாக இருக்குது. அந்த வகையில் இந்த கார் சம்மந்தமான விவரங்களை பார்ப்போம். இது வந்து 16 டேஷ் கார் பாருங்கள், டேஷ் நம்பர் கார். உண்மையில் கார் ரன்னிங் கண்டிஷன் 100க்கு 100 வீத ரன்னிங் கண்டிஷனான கார், வேறு லெவலாக நிற்குது. நீங்கள் எந்த ஒரு வேலைப்பாடுமே செய்ய தேவையில்லை, எடுத்து இப்படியே ஓடுறது தான் வேலை. இந்த காருக்கு வந்து லீசிங் வசதிகள் ஏற்படுத்தி கொள்ள முடியாது. உண்மையில் தெரியும், டேஷ் நம்பர் காருக்கு வந்து லீசிங் வசதிகள் செய்ய முடியாது. இது இந்த டயர் வளமாக இருக்கட்டும், இன்ஜின் பொடி வளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நிலைமையில் நல்ல நீட்டாக நிற்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர் பதிவில் தான் நிற்குது. 1989ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார். பதிவு செய்யப்படும் போது இது வந்து ரீகண்டிஷன் பண்ணப்பட்டு தான் இது வந்து பதிவு செய்திருக்கிறோம். கூடுதலாக ஒரு 10 லட்சம் ரூபா 12 லட்சம் ரூபாய்க்கு கார் எதிர்பார்க்குற ஆட்களுக்கு இந்த கார் வந்து பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே ஏசி செட்டப்புகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஏசி இப்போ ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை. சீட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டுகள் உள்வளங்கள் எல்லாம் எல்லாமே நல்ல மாதிரி இருக்குது. ரிவர்ஸ் கேமராக்கள், மற்றது ஒரு கார், ஒரு டேஷ் நம்பர் கார், ஒரு பழைய மாடல் கார் என்னென்ன வசதியில் கொண்டிருக்குமோ எல்லா வசதியிலையும் கொண்டிருக்கு. இது வந்து மேனுவல் கியர் கார் தான். சாதாரணமான வயசு போன ஆட்கள் அல்லது பழைய கால ஆட்களுக்கு இந்த கார் சம்பந்தமான விவரங்கள் தெரியும். இன்ஜின் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டாக இருக்குது. ஓயில் கசிவுகள், ஓயில் லீக்குகள் அப்படி பார்க்குறதுக்கு இல்லை. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கலால் கூடிக்கிறது வந்து காட்டி இந்த காரை வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை வெறும் 13,50,000 ரூபா தான். விலை கதைச்சு பேசி எடுக்கலாம். நேராக நெல்லியடி டவுனுக்கிட்ட தான் போக வேணும். இதில் நான் உரிமையாளர் என்ற தொடர் விளக்கத்தை போட்டு விட்றேன். நேரடியாக கால் பண்ணி கதைச்சு நேராக போய் பார்த்து விலையை கதைச்சு பேசி எடுங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.